ஊழல், கமிஷனு, கரப்ஷனு, கனிம வள கொள்ளை, டாஸ்மாக், போதை, வேலை இல்லை, இதுதான் சட்டம் ஒழுங்கு. இன்னைக்கு பாருங்க, மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எங்கு பார்த்தாலும் படுகொலைகள். இந்த ஆட்சி முற்றிலுமே தோல்வி அடைந்த ஒரு ஆட்சியாக இன்றைக்கு நிச்சயமாக இந்த ஆட்சி தோல்வி ஆட்சி அப்படின்னு உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதனால முதல்வர் அவர்களும் இன்னைக்கு அவங்க பையனை துணை முதல்வர் ஆக்கினதுதான் இந்த ஸ்டாலின் ஆட்சியில சாதனையை ஒழிய வேற மக்களுக்கோ வாக்களித்தவர்களுக்கோ என்ன திட்டங்களை இந்த அரசு செய்திருக்கிறது, அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை எந்த வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்கள் சார்பா நான் கேட்டுக்கிறேன். அதனால உடனடியாக இது போன்ற தரைப்பாலங்கள் அமைச்சு ஒட்டுமொத்தமாக எப்ப பாரு டெல்டாக்காரன், எப்ப பாரு ஸ்டாலின் கேளுங்க, நானும் டெல்டாக்காரன் தான், நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு பெருமை சொல்றாரு. உண்மையிலேயே டெல்டாக்காரனாக இருந்தால் நேரடியாக சென்று அங்க 10,000 ஏக்கருக்கு மேல மொத்த விளைநிலங்களும் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால டெல்டாக்காரன் என்று சொல்லிக்கொள்ளும் ஸ்டாலின் அவர்கள் எல்லா விவசாய மக்களுக்கும் உடனடியாக இழப்பீடை வழங்கணும். இது மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்கணும். தொலைநோக்கு பார்வையோட இன்னொரு 1.5 வருஷம் தான் இருக்கும் உங்க ஆட்சி. அதுக்குள்ள இது மாதிரி சாலைகள், மேம்பாலங்கள், தரைப்பாலங்கள் எல்லாவற்றையும் அமைக்கணும். எல்லா இடத்துலயும் தூர் வாருங்க. மக்களுக்கு கடவுள் கொடுத்த வரம் இந்த தண்ணீர் சேமிக்க வைக்க எந்த இடத்துலயும் எந்த திட்டங்களும் இல்லை. இப்ப ஜனவரி பிப்ரவரி வந்தா கோடை காலம் ஆரம்பிச்சிரும். ஆனா அப்ப வரும்பொழுது தண்ணி இல்ல தண்ணி இல்லைன்னு சொல்லி கர்நாடகா கிட்ட போய் இவங்க அரசியல் தான் பண்ணுவாங்களே ஒழிய மக்களுக்கு இதனால ஏதாவது நல்லது நடக்குதா என்ன, இதுதான் கேள்விக்குறி. 6வது முறையாக நாங்க ஆட்சியில இருக்கோம் பெருமை பேசிக்கொள்ளும் ஸ்டாலின் அவர்களும் அவருடைய புதல்வனும் அமைச்சர்களும் 6 முறை ஆட்சிக்கு வந்து நீங்க என்ன செஞ்சீங்க இது வரைக்கும் அப்படின்னு மக்கள் கேள்வியை நான் கேட்கிறேன். அட்லீஸ்ட் இன்னும் இருக்கிற 1.5 வருஷத்துலயாவது.